வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையினூடே உங்களை சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இப்பொழுது உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையில் ஒரு சூப்பி ஞானி அவர்களின் கதையை தான் பார்க்க போகிறோம். சூஃபி கதைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த கதைகளில் நம்ம புரிஞ்சுக்கிறது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆழ்ந்து படிக்கும் பொழுது அதில் நிறைய தத்துவங்கள் நமக்கு தெரியும். நிறைய கருத்துக்களை அந்த கதையினுடைய நமக்கு சொல்ல வருவார் சூபி ஞானி. சூபி கதைகள் ஒரே ஒரு கருத்தையோ தத்துவத்தையோ மட்டும் வெளிப்படுத்துவது கிடையாது. வெளிப்படையாக தெரிவதையும் தாண்டி நுட்பமாக அவை உணர்த்தும் கருத்துக்கள் ரொம்ப அபாரமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூபி கதை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாமா? அந்த வியாபாரி சமூகத்தில் வெற்றி பெற்ற ஒரு மனிதனாக இருந்தான். அழகான மனைவி, அன்பான குழந்தைகள், பிரம்மாண்டமான மாளிகை, செல்வம், ஊரில் செல்வாக்கு எல்லாம் இருந்தால் சமூகத்தின் பார்வைக்கு வெற்றி பெற்ற மனிதன் தானே. இது மட்டுமல்ல, அவன் தனக்குத்தானே கர்வப்பட்டு கொள்ள யாரிடமும் இல்லாத ஒன்று அவன்கிட்ட இருந்தது. அது என்னன்னா, ஒரு விசித்திரமான பாடும் பறவை அவன்கிட்ட இருந்தது. வீட்டு தோட்டத்தில் ஒரு பெரிய கூண்டில் வேண்டிய அனைத்து வசதிகளோட அதை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தான் அந்த வியாபாரி. அந்த பறவைக்கு பிடித்தமான உணவுகள் அனைத்தையும் கொடுத்து வளர்த்து வந்துட்டு இருந்தான். வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தாங்கன்னா அவங்கள பறவைக்கிட்ட கூட்டிகிட்டு போய்வான். பறவை பாடும், அதை கேட்டு வந்தவங்க அப்படியே மெய் மறந்து நிற்பாங்க. வியாபாரி பெருமையுடன் எல்லோரையும் பார்ப்பான். அதுக்கப்புறம் பறவைக்கு சுவையான நொறுக்கு தீனிகளை அப்படியே அள்ளி வீசுவான். வீடு திரும்பிடுவான். ஒரு நாள் வியாபாரி ஒரு அயல் நாட்டு பயணத்துக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தான். மனைவி, மகள்கள், பிள்ளைகளிடம் வெளிநாட்டில் இருந்து நான் திரும்பி வரும்போது என்ன வாங்கி வரணும் அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டான். நகைகள், பட்டு, பொம்மைகள், ஆபரணங்கள் அப்படின்னு அவங்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போனது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருந்தது. அத்தனையும் கேட்டுக்கிட்டான் வியாபாரி. தோட்டத்துக்கு போனான். அவனுடைய செல்ல பறவையிடம் தான் வெளிநாட்டு பயணத்துக்கு போகிறத தெரிவிச்சிட்டான். உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நான் வாங்கிட்டு வரேன் அங்கேருந்து அப்படின்னு சொல்கிறான். எது கேட்டாலும் கிடைக்குமா அப்படின்னு அந்த பறவை கேட்டது அந்த வியாபாரி கிட்ட. நிச்சயமாக என்ன வேணும்னாலும் கேளு, நான் உனக்காக வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு அந்த வியாபாரி மீண்டும் அந்த பறவை கிட்ட சொல்கிறான். வெளிநாட்டில் அல்லது போகும் வழியில் என் இனத்தை சேர்ந்த பறவை எதையாவது நீ பார்த்த அப்படின்னா ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டும், அதை நீ செய்வியா, முடியுமா உன்னால் அப்படின்னு அந்த பறவை கேட்டது வியாபாரி கிட்ட. உடனே வியாபாரி, என்ன நீ சொல்ல விரும்புகிற சொல்லு, நான் அவங்க கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். நான் இங்கே எப்படி இருக்கிறேன், என் நிலை என்ன அப்படிங்கிறத மட்டும் நீ சொன்னேன்னா போதும் அப்படின்னு அந்த பறவை அந்த வியாபாரி கிட்ட சொல்லுது. அதற்கென்ன, நான் சொல்லிடுறேன், வேறு ஒன்றும் வேண்டாமா உனக்கு அப்படின்னு வியாபாரி ரொம்ப ஆவலாக கேட்குறாரு. நீ உன்னை பார்த்து ரசிக்க தங்கத்தால் அலங்கரித்த கண்ணாடி, விலை உயர்ந்த சுவையான பருப்பு தானியங்கள் இதெல்லாம் உனக்கு வேணாமா? அதாவது நீ பார்த்து ரசிக்கிற தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட கண்ணாடிலாம் அங்கே கிடைக்கும், விலை உயர்ந்த சுவையான பருப்பு வகைகள் கிடைக்கும், தானியங்கள் கிடைக்கும், அதெல்லாம் உனக்கு வேணாமா ஒன்று கூட அப்படின்னு வியாபாரி அந்த பறவைக்கிட்ட கேட்குறான். உடனே பறவை உடனே சொல்லுது, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பறவை கூண்டின் உயரே இருந்த மர ஊஞ்சலில் போய் அப்படியே போய் உக்காந்துக்கிச்சு. வியாபாரி வெளிநாட்டுக்கு போனான். வியாபாரம் நல்லபடியாக முடிஞ்சுது. வீட்டில் உள்ளவங்க கேட்ட பொருட்களை எல்லாம் தேடி தேடி வாங்கி வச்சுக்கிட்டான். எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. இறுதியாக அவன் வளர்த்த பறவையின் விருப்பம் நிறைவேற வேண்டுமல்லவா? அதன் இனத்தை சேர்ந்த பறவைகள் எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தான். ஊர் முழுக்க அலைந்ததுக்கப்புறம் ஒரு நந்தவனத்தில் அவற்றை பார்த்தான். ஒரு மரத்தின் மேல் இவன் வளர்க்கும் பறவை இனத்தை சேர்ந்த 3 பறவைகள் அங்கே அமர்ந்து இருந்தது. அவற்றின் அருகே போனான். தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். என் மாளிகையில் உங்கள் இனத்தை சேர்ந்த பறவை ஒன்று இருக்குது. அது தன் இனத்தை சேர்ந்த பறவைகளை பார்த்தா அதன் நிலைமையை சொல்ல சொன்னிச்சு. சுகமான மெத்த, ஊஞ்சல், வேலைக்கு அறுசுவை உணவுகள் அனைத்தையும் கொடுத்து ஒரு கூண்டில் அதை வளர்த்துட்டு வரேன் அப்படின்னு வியாபாரி அந்த 3 பறவைகள் கிட்ட சொல்கிறான். அது ஏன்னா அந்த பறவை வந்து தான் இனத்தை பார்த்தா நான் எப்படி இருக்கேன்னு சொல்லணும்னு சொல்லிச்சு இல்லையா, அதனால் அந்த வியாபாரி அப்படி சொன்னான். அவன் முழுமையாக கூட சொல்லி முடிக்கல. கேட்டுக்கொண்டிருந்த அந்த பறவைகளில் ஒன்று அப்படியே உடல் நடுங்கிடுச்சு. அதுக்கு அது மரத்தின் உச்சியில் இருந்து சொத்துன்னு தரையில் விழுந்துருச்சு. லேசாக துடித்து அதுக்கப்புறம் மூச்சு பேச்சு இல்லாமல் அடங்கி போயிடுச்சு. வியாபாரியால் இதை தாங்கிக்கவே முடியல. அந்த பறவை இறந்து போனதை உணர்ந்தான். அது ஏன் இறந்தது அப்படிங்கிற கேள்வி அவன் மனதை பிசைஞ்சிக்கிட்டே இருந்தது. பெரும் துயரத்தோடு தான் தங்கியிருந்த இடம் நோக்கி நடந்தான். திரும்பி வரும் வழியெல்லாம் அந்த பறவை ஏன் இப்படி இறந்து போச்சு, நான் என்ன சொல்லிட்டேன் அப்படி வந்துட்டு மோசமான விஷயத்த, அதை நான் அந்த பறவையை நான் நல்லா வச்சிருக்கிற மாதிரி ஆன ஒரு விஷயத்தை தானே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே அந்த நினைவோடையே நடந்தான். அந்த கேள்வி அவனை தொலைச்சிட்டே இருந்தது. அதுக்கான விடை மட்டும் அவனுக்கு கிடைக்கவே இல்லை. வியாபாரத்தில் சம்பாதிச்ச பணம், மனைவி, பிள்ளைகளுக்காக அவன் கொண்டு செல்லும் விலை உயர்ந்த பொருட்கள் எதுவும் அவன் நினைவுல இல்லை. மரத்தில் இருந்து அந்த பறவை இறந்த காட்சி மட்டும்தான் திரும்ப திரும்ப அவனை அலைகழிச்சுக்கிட்டே இருந்தது. சாப்பாடு இறங்கலை. கப்பலில் உடனே அதாவது உடன் பயணம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களோட கூட அவனுக்கு பேசவே பிடிக்கல. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டான். மனைவி, மகள்கள், பிள்ளைகள் அவன் கொண்டு வந்த பரிசு பொருட்களை பார்த்து அப்படியே பிரமிச்சு போனாங்க. அவனை பாராட்டி தள்ளுனாங்க. அவன் எல்லாத்தையும் லேசாக தலையை அசைச்சிட்டு புன்னகைத்தானே தவிர பதில் பேசவே இல்லை. தன் வளர்ப்பு பறவையை எப்படி பார்க்க போகிறோம், அதற்கு எப்படி நடந்ததை சொல்வது, ஏன்னா அங்கே ஒரு பறவை இறந்து போச்சு இல்லையா, அது எப்படி இதுக்கிட்ட சொல்கிறது அப்படிங்கிற வேதனை மட்டும் அவனை போட்டு வதச்சிக்கிட்டே இருந்தது. அடுத்த நாள் ஒரு வழியாக தன்னை தேற்றி கொண்டு அந்த பறவை கிட்ட போனான். அது கூண்டின் மேலே இருந்த சிறிய மரக்கட்டை ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டு இருந்துச்சு. வியாபாரி அப்படியே தயங்கி தயங்கி பறவைகளை பார்த்ததையும் நடந்ததையும் சொன்னான். அவ்வளவுதான்.
கேட்டுக்கொண்டிருந்த பறவையின் உடல் அப்படியே நடுங்குது. அது ஊஞ்சலிருந்து சொத்துன்னு கீழே கூண்டுக்குள்ளே விழுந்துருச்சு. அசைவற்று அப்படியே கிடந்தது. அவன் பதறி போயிட்டான். அவசர அவசரமாக கூண்டை திறந்தான். நடுங்கும் கரங்களால் அந்த பறவையை தூக்குனான். உள்ளங்கைகளில் வைத்து கொண்டு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டான். திடீர்னு அது நடந்தது. அந்த பறவை சட்டென்று தன் சிறகுகளை அசைத்து அவன் கைகளில் இருந்து பறந்து போய் அருகில் இருந்த ஒரு மரத்தின் மேலே அமர்ந்துக்குச்சு. பறவை தன்னை ஏமாத்திட்டுச்சு அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அப்புறம் ஒரு வாரம் தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டு அதுக்கிட்ட கேட்குறான், இது என்ன தந்திரம்? உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? இறந்தது போல் ஏன் நடித்த சொல்லு அப்படின்னு அந்த பறவைக்கிட்ட அந்த வியாபாரி கேட்குறான். நீ பார்த்தாயே என் உறவுக்கார பறவை, அது என் அழகு வாழ்க்கை மொத்தமும் இந்த கூண்டுக்குள்ளே சிறை வைக்கப்பட்டிருப்பதை எனக்கு உணர்த்திருச்சு. என் குரலுக்கு மயங்கினாய், நீ பாட வச்ச, நீ பாட சொல்வதும் அதற்கு இணங்கி நான் பாடுவதும் கூட எனக்கு பிடிச்சு தான் இருந்தது. ஆனால் எந்த பறவையும் கூண்டு வாழ்க்கையை விரும்புவது இல்லை. அந்த வாழ்க்கை எனக்கு இனி வேண்டாம். பறத்தல் தான் என் இயல்பு. எனக்கு வேண்டியது சுதந்திரம் அப்படின்னு அந்த பறவை வானில கிளம்பி சிறகசைத்து பறந்து அவன் கண்ணிலிருந்து மறைந்து போச்சு. இந்த கதையினூடே நீங்கள் என்ன தெரிந்து கொண்டீர்கள் என்பதை பதிவு செய்யுங்கள் வாசக அன்பர்களே. ஆம், எப்பொழுதுமே எவ்வளவு விலை உயர்ந்த மாளிகையில் நாம் இருந்தாலும் நம் மனம் ஒரு ஆனந்தத்தையோ ஒரு மகிழ்ச்சியையோ அனுபவிக்கவில்லை என்றால் அந்த விலை உயர்ந்த அந்த மாளிகையும் கூட நமக்கு சிறையாக தான் தெரியும் அல்லவா? உங்களுடைய பார்வையில் இந்த கதையை எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க என்பதை சொல்லுங்கள். இப்படி உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கதையை கேட்டுட்டு அப்படியே நிம்மதியாக ஆனந்தமாக சென்று விடையை யோசிச்சுட்டே உறங்க போங்க. மீண்டும் நாளையும் இதே போல் ஒரு அருமையான உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதை தருணத்தில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.